ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, அதாவது ஆடி அமாவாசைக்கு கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயம் என்ன, இந்த விஷயத்தை வந்து விளக்கமாக பார்க்கலாம். பொதுவாகவே ஆயிரம் அமாவாசை வந்தாலும் ஆடி அமாவாசைக்கு இணையாகாது அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த அமாவாசையாகிய இந்த ஆடி அமாவாசைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான காரியங்கள் நம்ம எல்லோருக்குமே யதார்த்தமாக தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தர்ப்பணம் கொடுக்கறது அல்லது திதி கொடுக்கக்கூடியது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம காலங்காலமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். வசதி இருந்து வாய்ப்பு இருந்தது அப்படின்னா காசி, ராமேஸ்வரம் அல்லது கடற்கரை ஓரங்களில் அல்லது நதிக்கரை ஓரங்களில் அல்லது ஏதாவது ஜலம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து இந்த மாதிரியான திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய அதற்குரிய அந்தணர்களை வச்சு அதற்கான மந்திரங்களை வந்து ஓதி உச்சாடனம் செய்து எள் நீர் கொடுத்து இந்த மாதிரியான தர்ப்பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், திதி கொடுக்குறோம். இதற்குண்டான வசதி இல்லாமல் அல்லது வாய்ப்பு இல்லாமல் அல்லது நேரம் இல்லாமல் இருக்கிறவங்க என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் எங்கே இருந்தாலும் உங்களுடைய வீட்டில் சமையல் செய்கிறீங்க இல்லையா, சாதாரணமாக அன்றாடம் செய்யக்கூடிய சமையல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கூடவே ஒரு வடை, பாயாசம் அல்லது அப்பளம் செஞ்சீங்கன்னா போதும். அதாவது நார்மலாக சாதாரணமாக என்ன சமையல் செய்கிறோமோ, சாப்பாடு, சாம்பார், ரசம், பொரியல், அதற்கு கூட ஒன்று அப்பளம் அல்லது வடை, ஆனால் பாயாசம் கண்டிப்பாக இருந்துகிட்டு இருக்கணும், இனிப்பு, இந்த மாதிரி பதார்த்தங்கள் செஞ்சு, இந்த பதார்த்தங்கள் செய்யும்போது காலை நேரத்தில் சாப்பிடாமல் இருந்து, அதற்கு பேர் விரதம்னு கிடையாது. இந்த பதார்த்தம் செஞ்சு பெரியவங்களுக்கு படைக்க வரைக்கும், அதாவது தர்ப்பணம் கொடுக்க வரைக்கும் நாம் சாப்பிடாம அந்த சாப்பாட்டை எச்ச பண்ணாமல், எச்சில் அப்படிங்கிறது ஒரு சாம்பார் வைக்கும் பொழுது, ரசம் வைக்கும் பொழுது, பொரியல் செய்யும் பொழுது உப்பு சரியாக இருக்குதா அப்படின்னு பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி உப்பு கூட பார்க்காம, உப்பு சரியாக இருக்குதா அப்படின்னு கூட நம்ம எச்சில் பற்று அப்படிங்கிறதுக்காக அந்த உப்பு கூட பார்க்காம நீங்கள் யதார்த்தமான சமையல் செய்யணும். அப்படி செய்யப்பட்ட அந்த சமையல் பதார்த்தங்களை ஒரு தளவாழ இலையில, அதாவது உங்களுடைய வீட்டில் மறைந்த, உங்களுடைய மனசில் நிறைந்த முன்னோர்களுடைய அல்லது சான்றோர்களுடைய அல்லது பெரியவங்களுடைய படத்தை வந்து எடுத்து வச்சு அந்த படத்தை தெற்கு பார்த்து அல்லது மேற்கு பார்த்து வைக்கணும். இறந்தவங்களுடைய படத்தை, மறைந்தவங்களுடைய படத்தை, உங்களுடைய வீட்டு முன்னோர்கள் பெரியோர்களுடைய படத்தை வந்து உங்களுடைய வீட்டில் தெற்கு பார்த்து அல்லது மேற்கு பார்த்து வைக்கணும். வெறும் தரையில் வைக்கிறதுக்கு பதிலாக அந்த கீழே வந்து ஏதாவது வெள்ளை துணி விரித்து அது மேலே பெரியவங்க படத்தை வச்சு அந்த படத்துக்கு விபூதி சந்தனம் குங்குமம் வச்சு அந்த படத்துக்கு முன்னாடி தளவாழை இலையில இந்த சமையல் பதார்த்தங்களை படைச்சு வைக்கணும். படைச்சு வச்சு நமஸ்காரம் பண்ணிட்டு நீங்கள் அதே அந்த சாப்பாட்டில் பெரியவங்களுக்கு எந்த சாப்பாடு படைச்சோமோ தளவாழை இலையில படைச்சி வச்சிருக்கிறோமோ அந்த சாப்பாட்டில் கொஞ்சம் சாதம், கொஞ்சம் சாம்பார், ரசம், பொரியல், அப்பளம், பாயாசம்னு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதை ஒரு சின்ன இலையில எடுத்துகிட்டு போய் வீட்டுடைய மொட்டை மாடியில் அல்லது பால்கனியில் அல்லது வீட்டுடைய பின்பக்கம் கொல்லைப்புறத்தில் வந்து காகத்துக்கு வைக்கணும். மற்ற நாளில் வந்து சராசரியாக ஒரு சில பேர் அல்லது பெரும்பாலான பேர் காகத்துக்கு சாதம் வைக்கிறீங்க. ஆனால் இந்த மாதிரி அமாவாசை அன்னைக்கு காகத்துக்கு சாதம் வைக்கும் பொழுது கூடவே ஒரு கப்பு தண்ணீர் வைக்கிறது நல்லது. கப்பில் வைக்கிறத விட முடிஞ்சால் அகல் விளக்கு இருந்து அகல் விளக்கில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் அகல் விளக்கு இருக்கிற தண்ணீர் வந்து ரொம்ப நேரம் இருக்காது, சீக்கிரமே வற்றி போயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சாங்கியத்துக்கு சடங்குத்துக்காக ஒரு சடங்கு சம்பிரதாயத்துக்காக அகல் விளக்கில் வச்சுட்டு கூடவே ஒரு பேப்பர் கப்பில் தண்ணி வைக்கிறது அல்லது கண்ணாடி டம்ளரில் தண்ணி வைக்கிறது வந்து மிக சிறந்ததாக இருந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி தண்ணீரோடு சேர்ந்து இந்த மாதிரியான அதாவது வடை பாயாச பதார்த்தங்களை வந்து படைச்சு வைக்கிறது, பெரியவங்களுக்கு வந்து அதாவது தர்ப்பணம் கொடுக்குற மாதிரி செய்கிறது மிக மிக விசேஷமானதாக இருந்துட்டு இருக்குது. ஆடி அமாவாசைக்கு எதனால் கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது மற்ற அமாவாசைகள்லையோ மற்ற திதிகளில் வந்து உங்களுடைய பெரியவங்களுக்கு சரியான வகையில் திதி கொடுக்க முடியல அல்லது தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் வந்து காலம் தவந்து அல்லது காலம் கடந்து போயிருந்தால் கூட ஆடி அமாவாசை அன்னைக்கு இந்த மாதிரி நீங்கள் தர்ப்பணம் அல்லது திதி உங்களுடைய வீட்டில் இருந்தே, அதாவது உங்களுடைய இல்லத்திலேயே உங்களுடைய உள்ளம் மனசார இந்த மாதிரி தர்ப்பணம் கொடுக்கறது மிக மிக சிறந்ததாக இருந்துட்டு இருக்குது. ஆடி அமாவாசைக்கு மட்டும் எதனால் இந்த சிறப்புன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஆடி அமாவாசை அன்னைக்கு தான் விண்ணுலகில் இருக்கக்கூடிய நமது முன்னோர்கள் மண்ணுலகுக்கு நம்மை பார்க்க ஆயத்தமாகிறார்கள், அதாவது பயணப்படுகிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அந்த மாதிரி நம்மளை பார்க்கறதுக்காக நமக்காக புறப்பட்டு வரக்கூடிய நமது முன்னோர்களுக்கு இந்த ஆடி மாத அமாவாசையில் கண்டிப்பாக இந்த உலகத்தில் எங்கே இருந்தாலும் இந்த மாதிரியான சிறிய அளவிலாவது ஒரு திதி தர்ப்பணம் கொடுக்கறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி திதி தர்ப்பணம் உங்களுடைய வீட்டிலிருந்தே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் யாராவது முன்பின் தெரியாத ஒரு நபருக்கு வயிறார சாப்பாடு போட்டுட்டு அதுக்கப்புறம் அவர் கையில் வந்து ஒரு ஐம்பது நூறு அல்லது பத்து ரூபா ஏதாவது ஒரு சின்ன காணிக்கை கொடுத்து ஒரு வேஷ்டி துண்டு கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா இன்னும் சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். இதுவெல்லாம் அதாவது வசதி இருந்தது அப்படின்னா வேஷ்டி துண்டு கொடுக்கலாம். அது கூட வந்து பத்து ரூபாயோ ஐம்பது ரூபாயோ நூறு ரூபாயோ ஒரு காணிக்கை கொடுக்கலாம் அவருக்கு. அதுவும் முன்பின் தெரியாதவங்களுக்கு, எங்கள் வீட்டில் வேலை செய்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, எங்கள் வீட்டில் வந்து டிரைவராக இருந்துட்டு இருக்கிறாரு, அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு தெரிந்தவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு தர்ப்பணம் தர்ப்பணமாக இருக்காது. இந்த மாதிரி முன்பின் தெரியாத ஒரு நபரை அழைச்சி வந்து வயிறார சாப்பாடு போட்டு அவருக்கு வந்து வேஷ்டி துண்டு கொடுத்து ஏதாவது ஒரு சிறு தட்சணை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வருடம் முழுவதும் அல்ல, வாழ்க்கை முழுவதும் நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய மிகப்பெரிய வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும் ஆடி அமாவாசை அன்னைக்கு தேடி வரும் அப்படிங்கிறது அமாவாசையின் மிகப்பெரிய சிறப்பு.